உண்மையா நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன் இருபத்தி மூணாம் தேதி திருச்சியில ஒரு ப்ரோக்ராம் போன மாசம் கார்ல போய்கிட்டு இருக்கேன் பெரிய பேனர் நிக்குது ஒரு பொண்ணோ இன்னொரு ஒரு பையனோ கட்டிபுடிச்சிட்டு நிக்கிறாங்க சினிமா ஆக்டர்ஸா பார்த்தா இல்ல பக்கத்துல பெருசா போட்டிருக்கு திருமண நல்வாழ்த்துக்கள் ஆனா பயங்கரமா கட்டிபிடிச்சிட்டு நிக்கிறாங்க உடனே நான் கீழே மணநாள் டேட் பார்த்தேன் ஏழு மூணு அன்னைக்கு முகூர்த்தம் போல் நாம் பார்க்கறது இருபத்தி மூணு கண்டிப்பா கட்டி பிடிச்சிருக்கிறது ஒரு வாரத்துக்கு முன்னால இருக்கும் சரியா நான் இப்போ இந்த குரலை சொல்றேன் புரியு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை திருமணம் என்பது புகழுக்குரிய செயல் வள்ளுவன்